வணக்கம் தமிழருவியின் அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு இரவு பொழுதினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகின்றேன் என்றும் இன்றைய இந்த இரவு பொழுதுடாக இன்றும் ஒரு சில செய்திகளை பார்க்கலாம். அதாவது குறிப்பாக நாட்டில் இப்பொழுது தேர்தல் தொடர்பான செய்தி சூடுபிடிக்க தொடங்கி இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடைபெற இருக்கின்றது. பல அரசியல் கட்சிகள் அதாவது பிரச்சாரங்களை செய்து வருகின்றார்கள். அந்த வகையில் ஜனாதிபதி கூட இப்பொழுது ஒரு ஒரு இடமாக சென்று பிரச்சாரங்களை செய்து வருவதாக அறிய கிடைத்திருக்கின்றது. இவ்வாறே இந்த தேர்தல் சூடுபிடித்திருக்கின்றது. இப்பொழுது இப்பொழுது தமிழர் பிரதேசங்களிலேயே யார் ஆட்சி அமைக்கப் போகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி கூட மிகவும் கொந்தளிப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழர்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தாங்கள் அந்தந்த தமிழர் பிரதேசங்களை கைப்பற்ற வேண்டும் என்று அவர்களும் மும்முரமாக தங்களுடைய பிரச்சாரங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற ஜனாதிபதியினுடைய கட்சி கூட இப்பொழுது தாங்கள் தமிழர் பிரதேசங்களிலே ஆட்சியை அமைக்க வேண்டும், தமிழர்களுடைய மனங்களிலே இடம் பிடிக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு செயல்பாடை கூட அவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்பொழுது நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி கூட ஒரு தேர்தல் விதிமீறலை செய்திருப்பதாக செய்திகள் கூட வந்திருக்கின்றது. அது தொடர்பாக இருபத்தொராம் தேதி நான் நினைக்கின்றேன் தேர்தல் ஆணையத்தில் ஒரு கூட்டம் ஒன்று கூட நடைபெற இருக்கின்றது. இவ்வாறே தேர்தல் தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதே போன்று குறிப்பாக பிள்ளையான் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரை தொண்ணூறு நாட்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அதே நேரத்தில் இப்பொழுது பிள்ளையாரினுடைய வாகன சாரதி இப்பொழுது கையை கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவ்வாறே இன்றைய இந்த செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. மிகவும் சுறுசுறுப்பாக சூடாக இப்பொழுது நாட்டினுடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதான் ஒரு பழமொழி இருக்கின்றது, உப்பு தின்றால் நிச்சயமாக தண்ணி குடித்தே தான் ஆக வேண்டும் என்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ற வகையில் நீங்கள் செய்த அனைத்து துன்ப துயரங்கள், நீங்கள் செய்த எல்லாத்துக்குமே எல்லாருமே கட்டாயம் தண்டனையை ஒரு நாள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அது யாராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவர்கள் அதை அனுபவிக்கத்தான் வேண்டும். இது கனகாலம் இல்லை, இனி வருகின்ற அடுத்த அடுத்த பெரும் புள்ளிகள் கூட உள்ளுக்கே போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக கூட நாங்கள் அறிகின்றோம். நிச்சயமாக காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். நீங்கள் என்ன செய்தீர்களோ அதற்கான பலனை நிச்சயமாக அனுபவிப்பீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது நீங்கள் மறக்க முடியாது. அந்த இடத்தில் நடந்த சம்பவங்கள், அந்த மக்களுடைய அந்த அழுகுரல்கள் இன்றும் அந்த பிரதேசத்தில் ஒலித்த வண்ணம் தான் இருக்கின்றது. துடிக்க துடிக்க எத்தனை மக்களை நீங்கள் கொன்றீர்கள் என்பது அந்த ம அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்களை அல்லது அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற நிலங்களை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் சொல்லுவார்கள், அந்த மக்கள் எவ்வாறு துடிக்க துடிக்க இறந்தார்கள். காட்டி கொடுப்பும் நய வஞ்சகங்களினாலேயே எமது மக்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த அழைப்புக்கெல்லாம் நிச்சயமாக நீங்கள் பதிலை சொல்லித்தான் ஆக வேண்டும். இது இவ்வாறு இன்றைய தாயகத்தினுடைய செய்தி அமைந்திருக்கின்றது. அதே போன்று உலக செய்தியை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி இப்பொழுது சொல்லியிருக்கின்றார், அதாவது குறிப்பாக ஒரு பதினைந்து நாடுகளுடன் தான் பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலே குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் தான் உடனடியாக பேச்சுவார்த்தை ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்பதனும் இந்த வரி தொடர்பான முடிவுகளை எட்டுவதற்கென்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதில் இந்தியாவையும் அவர் ஒரு குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆகவே இந்த உலக பொருளாதாரத்தில் இனி வருகின்ற காலங்கள் எவ்வாறு போக போகின்றது என்பது இந்த பேச்சுவார்த்தைகள் மூலமாகத்தான் தெரிய வரப்போகின்றது. சரி நேயர்களே, இன்றைய இந்த இரவு பொழுதுனூடாக உங்களுடன் நான் இந்த சில செய்தி தொகுப்புகளை பகிர்ந்து கொண்டதற்கு நான் பெருமை அடைகின்றேன். நீங்களும் இது தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். பிரதான செய்திகளை எமது யூடியூப் சேனல் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதே போன்று எமது நியூஸ் தளத்தினூடாகவும் சென்று நியூஸ்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எமது நியூஸ் தளம் அதாவது Tamil news star dot com என்ற எமது நியூஸ் தளத்திற்கு சென்று நீங்கள் மேலதிக செய்திகளை கூட அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.